தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் keerthi suresh. அவர் நடிப்பில் தற்பொழுது தமிழில் revolver rita மற்றும் ragu thatha ஆகிய திரைப்படங்கள் உருவாகி வருகின்றன. இந்த இரண்டு படங்களிலும் கதையின் நாயகியாக நடித்து வருகிறார் keerthi suresh. அது மட்டுமின்றி ஹிந்தியிலும் அவர் நடிப்பில் ஒரு படம் தயாராகி வருகிறது. அந்த படத்தில் பாலிவுட் நடிகர் வருண் தவானுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார் keerthi suresh. பேபிஜான் என பெயரிடப்பட்டுள்ள அந்த படத்தின் மூலம் நடிகை keerthi suresh பாலிவுட்டில் ஹீரோயினாக அறிமுகமாக உள்ளார். இது தமிழில் அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த தெறி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இந்த படத்தை அட்லி தான் தயாரித்து வருகிறார். பேபிஜான் படத்தின் படப்பிடிப்பு அண்மையில் நிறைவடைந்தது. அதன் பின்னணி பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. ஓரிரு மாதங்களில் அந்த படம் திரைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி பிஸியான ஹீரோயினாக வலம் வரும் keerthi suresh அண்மையில் இயக்குனர் ஷங்கரின் மகள் திருமணத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுது அவர் அணிந்து வந்திருந்த சேலை அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் இருந்தது. பார்க்க செம்ம கிராண்டாக இருந்த அந்த சேலையின் விலையை கேட்டால் தலை சுற்றிவிடும். அந்த அளவுக்கு காஸ்ட்லியாம். அந்த சேலையின் விலை பற்றிய தகவல்கள் தற்பொழுது பார்க்கலாம். shankar மகள் திருமணத்திற்கு அணிந்து வந்திருந்த சேலையின் விலை ரூபாய் 3 லட்சமாம். பிரம்மாண்ட இயக்குனர் வீட்டு திருமணம் என்பதால் இவ்வளவு காஸ்ட்லியான சேலையை அணிந்து வந்திருக்கிறார் போல தெரிகிறது. இதை பார்த்த நெட்டிசன்கள் வாயடைத்து போய் உள்ளனர். shankar மகள் திருமணத்தில் கலந்து கொண்ட கையோடு அந்த காஸ்ட்லி புடவையில் போட்டோ ஷூட்டும் நடத்தி வருகிறார் keerthi suresh.
Okay viewers, இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.